எந்திரிச்சிட்டு இருக்கான். எல்லாருக்கும் தலை மேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு தெரியாது எனக்கு. வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம், யார் மேல எனக்கென்ன கோபம். ஓலை குடிசையிலே இந்த ஏழை பிறந்ததுக்கு வந்தது தண்டனையா, இது தெய்வத்தின் நிந்தனையா, இதை யாரோடு சொல்ல. நான் என்ன பண்ணேன், தண்ணி வேஸ்ட்டாக போதும் மூணுனேன், தூக்கி அடிக்கிறான் பாருங்க. இந்தா இந்தா இந்தா, காலைல எந்திரிச்சோடனே டப்பா தூக்கி அடிக்கிறது. ஆ தரேன், நீங்கள் பார்த்துன்னு இருங்க எவ்வளோ தண்ணி வேஸ்ட்டு பண்ணுவான்ட்டு. ஏ வேணாம் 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 வேணாம், தண்ணி மூஞ்சி கழுவு, மூஞ்சி கழுவு, மூஞ்சி கழுவு. அதை பல்லு விளையாட்டு மூஞ்சி கழுவுறது 1 மணி நேரம் ஆகும். சரி சரி, இன்னும் கொஞ்சம் மூஞ்சி கழுவிடு. நான் கழுவிட்டேன், இந்தா நான் கழுவுறேன். அந்த மாதிரி கழுவணும். ஓகே, எடுத்து டப்பா எடுத்து மூஞ்சி ஊற்றக்கூடாது. சே சே, நாக்கு பூச்சி வலிச்சிட்டு கை மழை மழை இருந்து கம்மி கம்மி, நாக்கு கம்மி, நாக்கு கம்மி, மழை மழைன்னு இருக்கியா? சரி இங்கே பாரு, சில பேர் இங்கே தொட்டா கூசுனாங்க. நீ கை கை நீட்டு, நீட்ட, நாக்க நீட்டேன், நாக்க நீட்டேன் கொஞ்சம். என்ன பாரு சூரிய, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. என் மூஞ்சி மட்டும் ஓட்டி கழுவுறேன். வாய் துவச்சு, வாய் துவச்சு, ஜொல் ஊற்றிருக்கு. ம் கம்மி.
ஐ குழந்தை.
50 வயசு குழந்தை இல்லை? எத்தனை வயசு உனக்கு? எத்தனை வயசு?
ஆண்டக்கா.
என்னது கோந்தக்கா? என்ன பாரு, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பாரு. இங்கே பாரு, என்ன பாரு சூரி, என்ன பாரு, என்ன பாரு. இங்கே ஆ ஆ கட்டு. இந்த இடத்துல கை கட்ட, வா கட்டு, வா கட்டு. கச்சிராத, என்ன பயமாக இருக்குது, கச்சிராத. இரு இரு, மேலே அன்னத்தை விட்றா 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 விட்றா, மேலே மேலே அன்னத்தை தொட்டு கூசுதா? என்ன ஆகுது? அது மேலே அன்னத்தை தொட்டா கூசு உனக்கு. சரி, நான் கடை போட்டு வந்துட்டேன். ஆ பல்லு விளக்கிட்டே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, பல்லு விளக்கிட்டு இருக்கேன். எல்லாம் எடுத்து எடுத்து வச்சிருவான். ராக்கெட் மாதிரி இது தூக்கி போட்டுருவான். கச்சி விட்டாங்க நல்லா. ஒரு விரல வச்சுனா நல்லா கச்சி விட்டான். இல்லை மேலே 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 வாய் தரேன், இரு, கை வச்சு பார்க்குறேன். கச்சிராத. கடிக்காதவன் கூட கடிப்பான். சரி, கடை போட்டுறேன். கடை போட்டு வந்துட்டா அப்பா கடிச்சு விட்டான். சுவா. இந்த கருவேப்பிலை 30 ரூபாய் நிறைய தந்திருக்காங்க. 30 ரூபா கருவேப்பிலை நிறைய இருக்குல்ல, ரைட் ஓகே. நிறைய பேர் கருவேப்பிலை பொடி கேட்டிருக்காங்க, அதுக்கோசரம் தான் இதை காய வைக்கணும். இன்னும் கொஞ்சம் வெயில் அடிக்குது பாருங்கள், காய வச்சுட்டு பொடி பண்ணணும். ஒரு 12 சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. கால் கிலோ, கால் கிலோ, கால் கிலோ. இது பத்தாது போய் வாங்கின்னு வரணும் இன்னும்.
திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வெப்பா, ஒட்டி போன உடம்புனாலும் உசுர விட்டு பாசம் வெப்பா, தின்ன வாயில் திட்டினாலும் என்னை அவ நொந்ததில்லை, கந்த துணி கட்டினாலும் கண் கசங்க பார்த்ததில்லை, பொண்ணை கேட்கும் வாயில் சேலை கேட்ட ஆத்தா, நூலை கூட நானும் உனக்கு வாங்கி தந்ததில்லை. போடா அடி ஆத்தா.
பட்டா பட்டா அப்பாடா மட்டை போட்டல.
பார்த்தீங்களா என்ன மொட்டை மொட்டைன்னு கிண்டல் பண்ணுறான். பல்லு விளக்கிட்டியா?
அல்ல.
ஏ
நான் மட்டை போட்டல.
மூஞ்சி நல்லா கழுவிட்டியா? மூஞ்சி பளிச்சுன்னு பாருங்க சூரிக்கு. எதுனா ஒரு பிம்பிள்ஸு எதுனா இருக்கா பாருங்க, க்ளீனாக இருக்கும்.
பாப்பா மட்டை.
நல்லா பாருங்க சூரி மூஞ்சி காமி. சூரி ஃபேஸ் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க. இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து சூரி இது வரைக்கும் தேங்காய் எண்ணெய் தடவுனது கிடையாது. தடவி இருக்கியா? நான் தடவி இருக்கேனா? இல்லை. எனக்கு நினைவு தெரிஞ்சு அஞ்சாவதுலேருந்து இப்போ நான் 55 வயசு ஆகுது. தேங்காய் எண்ணெய் நானும் தடவுனதில்லை, சூரியன் தடவுனதில்லை. ஸோ சூரி முடி அவ்வளோ க்ரோத் இருக்குது பாருங்கள். அது ஏன் தெரியல. தேங்காய் எண்ணெய் தடவினா எனக்கு ஜுரம் வந்துடும், தலைவலிக்கும். இல்லை என்ன சொல்லு சூரி?
ನಾನು ಮಟ್ಟ போட்டல பாப்பா பட்டை பொட்டா பட்டா.
ஏ நான் சனிக்கிழமை மொட்டை போட்டுறேன் உனக்கு. இரு மாவனை உள்ளே கூட்டின்னு போயிட்டு நறுக்கு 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 சீ மொட்டை போட்டுறேன்.
கொத்த கொத்த மூடினி மக.
சரி, கால் யூரின் போய் கொடுங்க அவை.
அக்கா நீ.
ஓ இரு இரு, மோட்டர் ஆஃப் பண்ணி வந்துடுறேன். அம்மா
மோட்டர் ஆஃப்.
சரி, பாத்ரூம் போறியா? ஒரு தண்ணி ஊற்றியாச்சு. சரி, பாத்ரூம் போ, பாத்ரூம் போ. சரி, துவைக்க துணி துவைக்க போட்டேன். நிறைய இருக்கா?
பன்னின்னு ஆந்தா.
ஆ, பனியன் பார்த்து பனியன் எடுத்துரு. பனியன் லுங்கி அப்புறம் போ, துவைக்க போட்டேன்னா. இந்த ஃபோனை கொடு.
லுங்கி ஆந்தா.
ஆ சரி, ஓகே. பனியன் கொடு. பாத்ரூம் போ. காலையிலேருந்து போடா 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 போடா. ஏய்.
ஏய் ஏய்.
ஒழுங்கா கூடனா இந்த ஆட்டம் ஆட்டுற நீ. ஏன் என்ன சொல்லக்கூடாது? பாபண்ணா பாபண்ணா.
மட்டை பட்டா மட்டை.
ஒரே மூஞ்சில குத்துவேன். சரி, பாத்ரூம் போ, பாத்ரூம் போ.
பட்டா மட்டை.
சரி, பாத்ரூம் போ. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி டெலிவரி வந்து மேடவாக்கம், அங்கே தான் கிளம்பிட்டேன். ஒரு சிஸ்டர் ஒரு சிஸ்டர் நம்மக்கிட்ட இங்கே வாங்கியிருக்காங்க சாம்பார் தூள், குழம்பு தூள், இட்லி மிளகாய் பொடி, புளியோதரை பொடி, இருக்கிற எல்லா ஐட்டமும் வாங்கியிருக்காங்க. அங்கே தான் போகிறேன். நான் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டேன்னு வச்சுக்கோங்களேன். கொடுங்கையூர்னு ஒரு இடம், இங்கேருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டருக்கு நான் தான் எடுத்துன்னு போய் கொடுக்கணும். சரி, நான் இந்த பக்கம் கூடாஞ்சேரி பக்கம் போனதால் சரி கொடுங்கையூர் கொரியர் போட்டு விட்டேன். போட்டு 3 நாள் ஆகுது, ஈரமாக இருக்குது. 3 நாள் ஆகுது, இன்னும் அந்த கொரியர் போகல. நான் கொஞ்சம் சிரமப்படாமல் எடுத்துன்னு போய் கொடுத்தா எனக்கு வேலை முடிஞ்சிட்ருக்கும். பாவம் அந்த பிரதரும் ஃபோன் பண்ணி கேட்டுனே இருக்கார். அதான் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டு நான் இந்த கூடாஞ்சேரி பக்கம் போகிறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நான் போகாம விட்டு கொரியர் போட்ட மாதிரி தப்பு. இந்த மாதிரி தான் ஆகுது எல்லா இடத்துலையும். சில சமயத்தில் மேடவாக்கம் போயிட்டு அந்த சிஸ்டர் கொடுத்துட்டு போகிற பள்ளிக்கரணை அங்கே டெலிவரி இருக்க கொடுத்துட்டு வரணும். அங்கே போகலாம். இன்றைக்கி பலத்த மழை இருக்குனாங்க, வெயில் சுரீர்னு அடிக்குது. சும்மா வெயில் எப்படி அடிக்குது பாருங்க, சுரீர்னு. இடத்துக்கு வந்துட்டேன். இந்த இடத்துல தான் கன்ஃபியூஸ் ஆகுது. சுற்றி சுற்றி ரோடை காமிக்குது மேப்பு. நாய் நம்மளை தெருத்தின்னு வந்துச்சு, இதுவும் நம்மளை பார்க்குது, நல்லவனா கெட்டவனான்ட்டு. பயங்கரமாக இருக்கும் ஏரியா, பயமாக இருக்குது பார்த்தாலும். டேக், டேக். கச்சி கிச்சி விட்றாரா தங்கம். ஏற்கனவே நமக்கு டைம் சரியில்லை. இங்கேயே நிற்குது பக்கத்துலேயே. டெலிவரி கொடுத்தாச்சு. மூணு நாய். என்ன, நம்ம நிற்கிறப்ப தான் ஹார்ன் அடிப்பாங்க. ஒரு மூணு நாய் நம்மளை தெரத்திச்சு பாருங்க. அச்சின்னு முச்சின்னு ஓடும். அப்புறம் கிட்ட வந்து நாய் மூந்து பார்த்துட்டு போச்சு. அங்கே இருக்கிற பயப்படாதீங்க, அந்த நாய் ஒன்றும் பண்ணாதுன்னு. உங்களை ஒன்றும் பண்ணாது சார், நான் இந்த ஏரியாவுக்கு புதுசு இல்லை, கச்சி கிச்சி விட்டா என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தேன். ஸோ டெலிவரி கொடுத்தாச்சு. மருமக பிரியாணி கேட்டாங்க. மிர்ச்சி பிரியாணி, காரைக்குடி பிரியாணி, என்னென்னமோ பெரிய பெரிய பிரியாணி, அதெல்லாம் வேணாமா. அங்கே நம்ம ஏரிக்கரை முனையில் ஒரு பிரியாணி கடை இருக்குது, அங்கே தான் வேணுன்ட்டாங்க. அந்த கடை இருக்கான்னு தெரில. சூப்பராக இருக்கும். நான் என்ன சாப்பிட்றதில்ல, பையன் வேலைக்கு போய்ட்டா, மருமக பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். அங்கே தான் வேணும், சூப்பராக இருக்கும். அந்த தள்ளுவண்டியில் விற்பாங்க. சரி, இருக்கான்னு பார்க்கலாம், வாங்கி போகலான்ட்டு. இங்கே தான் பிரியாணி வாங்குவேன். கடை மூடி இருக்கே, இப்போ தான் பிரியாணி பண்ணுறாங்க. இந்த இங்கே விற்பாங்க கடை. இப்போ தான் பிரியாணி கலராரு அவர். லேட் ஆகும் போல இருக்குது. நமஸ்கார், அஸ்கிதன் சௌரியம்யா, டீ காஃபி பியாசியா, ஜுக்கு ஜுக்கு சொம்பு. மொர் நாவ் TR Suresh. Me Chennai வேலை சேரும் சேத்த. மீ ஒன்ட்ட மேடை நடன கலைஞர். அண்டு ரோ ரோ சீரியல்ஸ் மசி கேரு, சினிமா மசி ரோ ரோ நடிச்சிரசி. மீ வேலை சேரும் சேத்த. ஓகே.
அமி அவி பல்கார்னு ಕೆರ್ರಿಯ ಮಾರಿ ಅಮ್ಟಿ ಬುರ್ಕೋ, ಸಂಬಾರ್ ಬುರ್ಕೋ, ಪಿಲ್ಚಾರ್ ಬುರ್ಕೋ ಅಸ್ಕಿ ಕೆರೆರಿಯೋ. ದರಾಂಗ ಒರಿಜಿನಲ್ ಕಲ್ಲು ಆಯ್ತಿಮಿ. ಮೊರ ಫೋನ್ ನಂಬರ್ ದೋಸು ಕಾಯ್ಕ ಬುರ್ಕೋ ತೆಲ್ಲ ಫೋನ್ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಕಿರೋ, ನೀವು ವಾಟ್ಸಪ್ ಕಿರೋ. ತುಂಗ ಅವ್ರ ಪಲ್ಕಾರ್ನು ಕೋನ ಕರ್ರಾಸ್ಕಿ ತೆಲೆ ಮಾರಿ ಅಮಿ ಗೊಮ್ಮ ಕೆರಿ ಸೇಲ್ಸ್ ಕರ್ರಿಯೋ. ಕಾಯ್ ಕಾಯ್ ಸೇಸಾವು? ಲೊಸನು ಬುರ್ಕೋ, ಫಲಾರ್ ಬುರ್ಕೋ, ಕೆರ್ಪಾಕ್ ಬುರ್ಕೋ, ಪಿಲ್ಚಾರ್ ಬುರ್ಕೋ, ಅಂಬಟ್ ಬಾತ್ ಬುರ್ಕೋ. ಸನಿ ಜುಕ್ಕು ಬುರ್ಕೋ, ಅಮ್ಟಿ ಬುರ್ಕಸೆ, ಸಂಬಾರ್ ಬುರ್ಕಸೆ. ಎಲ್ಲ ಅಸ್ಕಿ ಆತಮಿ ಕೊರಿಯರ್ ಕೆತ್ತುಕು. ಚೆನ್ನೈ ಮಾವಿ ಕೋಟ್ ಕೋಟ್ ಡೆಲಿವರಿ ದನಕ್ಕೆ ಮೀದಿಡುಕು. ತಿರುಚಿ, ಸೇಲಂ, ಈರೋಡು, ಕೋಯಂಬತ್ತೂರು ತೆಂಗುಡವಿಸಿ ST courier ತೆಲಮ ಕೆತ್ತರಿ. ಓಕೆ, ಎಲ್ಲ ವೀಡಿಯೋವಿ ಅವರ ಪಲ್ಕಾರ್ನುಕು ಎಲ್ಲ ವೀಡಿಯೋ ಅಸ್ಕಿದಂಗ ಸವೋ ಸಪೋರ್ಟ್ ಕಿರುವೋ. ಮುಖ್ಯಂಗ ಮಧುರಂ ಜುಕ್ಕುದನ್ ಸಾರಾಸ್ಮಿನಿ ಐಕಿನ ಪಡೆ ಜುಕ್ಕು ಜುಕ್ಕು ಸೊಂಪು. ತೆಲ್ಲೆ ಮಾರಿ ಚೆನ್ನೈ ಜುಕ್ಕುದನ್ ಸಾರಾಸಿ ಹೊಲ್ಚಾತು ಅವರ ಪಲ್ಕಾರ್ನು ವೇನ್ ಸೇತ ಮಧುರೆ ಹೊಲ್ಚಾ ದೂಸರ ಕೋಟ್ ಸೇತೆ ಕುಂಭಕೋಣಂ, ತಿರುಪುವನಮು ತೆಂಗುಡಸ್ಕಿ ಸೇತನೆಯ ತೆಂಗು ಸೇತನಸ್ಕಿ ಸಪೋರ್ಟ್ ಕಿರುವೋ. ಐಡಾನ ಗವಿ ಆಮೆ ಕೆರ್ರೆ ಅಮ್ಟಿ ಬುರ್ಕ ವೇನ್ ಒಪೈರಾಸ್ ತೆಗುಚಿ ಸಂಬಾರ್ ಬುರ್ಕ ವೇನ್ ಕಡ್ರಾಸಿ, ಅಮ್ಟಿ ಬುರ್ಕ ವೇನ್ ಕಡ್ರಾಸಿ ತುಮೇಲ ಅವ್ರ ಸಪೋರ್ಟ್ ಕಿರುವೋ. ಜುಕ್ಕು ಜುಕ್ಕು ಸೊಂಪು ಮೇ ಅವರತ್ತಾಮ್ ಎಲ್ಲ ವೀಡಿಯೋ ತಗರಿಯೋ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಎಲ್ಲವೇ ಐಡಾನುಕು ಕೊನ್ನಿ ಪುರಿಂಜುನ ತೆಗುಚಿ ಮುಸತೋಲು ದಿವತ್ತ ಐಡಾನ ತೆಗೆದು. ಓಕೆಯಾ? Thank you. Okay, okay friends, இது வரைக்கும் நான் பேசுறது தானே உங்களுக்கு புரிஞ்சுதா? நான் பேசுறது சௌராஷ்டிரா, மதுரைக்காரங்க. மதுரையில் தான் எங்கள் ஆரிஜின். ஓகே, அங்கேருந்து இப்போ நான் சென்னையில் இருக்கேன், சென்னை வேளச்சேரியில் இருக்கேன். நம்ம வீடியோ பார்க்கணும்னு தெரியும், என்னடா திடீர்னு சௌராஷ்டிராவில் பேசுகிறேன்ட்டு. சௌராஷ்டிராவில் பேசி ஒரு வீடியோ போட சொல்லி நீங்களும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. நான் பேசுனது தான் சௌராஷ்டிரா. ஓகேங்களா? என்னென்னா, என்ன சொன்னேன்? கருவேப்பிலை பொடி, கெர்பாக் புர்கோ, ரசத்தூள், பில்ச்சா புர்கோ, பூண்டு இட்லி பொடி, லொசனு புர்கோ, இட்லி மிளகாய் பொடி, ஃபலார் புர்கோ. காமெடியாக இருக்குங்களா? புளியோதரை பொடி, அம்பர் பாத் புர்கோ. எதனா புரிஞ்சுதுங்களா? ஓகே, எனிவே இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. ஒரே ஒரு வீடியோ நான் சௌராஷ்டிராவில் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்ககிட்ட எல்லா மசாலா தூளும் இருக்குது. நான் ஃபோன் நம்பர் தரேன், அந்த ஃபோன் நம்பர் கேட்டு ஃபோன் பண்ணிவிட்டு என்கிட்ட வாங்கிக்க, உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு அனுப்பி வைக்கப்படும். Thank you. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நம்மளால் சவுண்டாக பேச முடியல, தொண்டை வலிக்குது. நேற்று மழை நனைஞ்சேன், ஃபுல்லாக மழை நனைஞ்சு டெலிவரி கொடுத்தேன். ஃபீவர்லாம் கிடையாது, பயங்கரமாக தொண்டை வலி. அதான் சவுண்டாக என்னால் பேச முடியல. ஓகே, இப்போ ஒரு மூணு டெலிவரி இருக்குது, பக்கத்தில் தான் போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இங்கே தான் ஒன்று சைதாப்பேட்டை, ஒன்று தேனாம்பேட்டை, இன்னொன்று வந்து மடிப்பாக்கம். அதை கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு நான் கொடுத்துட்டு வர்றதுக்குள்ள என் ஒய்ஃப் வந்து மாவு இருக்குது, தோசை சுட்டு தம்பி கொடுத்துருவாங்க. அவனு கீழே போய் பார்க்கலாம்.
இது நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து இதில் போடலாம், கொரியரில் போடலான்ட்டு. இங்கே இருக்கிற கொரட்டூருக்கு தெரியாதனமாக கொரியரில் அனுப்பிச்சிட்டாங்க. 7 நாள் ஆகுது கொரட்டூர். ஆமாம், இன்னும் போய் சேரல. நானே நடந்து போயிருந்தா கூட கொரட்டூர் போயிட்டு வந்துப்போம் போல இருக்கு. நானாக சேலம் ஈரோடு திருச்சியெல்லாம் கரெக்டாக போயிடுது. நானே தான் கொடுத்துலான்ட்டு மடிப்பாக்கம் கொரியரில் போடலாம். நாங்கள் வேணாமா, நானே திரும்பி நேரில் கொடுத்துறேன்ட்டேன். சப்போஸ் லேட் ஆச்சுன்னு வச்சுக்கோ, 3 நாள் 4 நாள் 5 நாள் எங்கே இருக்குன்னு தெரியல, எந்த ஹப்பில் இருக்குன்னு தெரியல. அது தெரிஞ்சால் திரும்பி கொடுக்கறதுக்கு. ஓகே, கொடுத்துட்டு வந்துடுறேன். கீழே போகலாம் வாங்க.
அதை எப்படி அடைந்தது? வாங்கி பார்க்க வேண்டியதுதான்.
ட்ரீ
அது வேண்டாம்.
என்ன பண்ணுற?
சிறிதான பொழுது இன்னல்களை அனுபவித்தேன்.
என்ன பண்ணுற? பேச முடியல, தொண்டை வலிக்குது. வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான்.
எப்படி வயிறை நிரப்புவேன்?
என்ன ஒரே சவுண்டு, என்ன பார்த்துட்டு இருக்க? என்னது அது?
அதன் பிறகு செய்வோம்.
என்னது அது?
நான் சென்று என் அம்மாவிடம் அனுமதி பெற்று வருகிறேன்.
அனுமன்.
ஹனுமன் சவுண்டு கம்மன். இப்போ நாங்கள் வந்து படிக்கட்டுலேருந்து நான் பார்த்துருந்தேன் ஜன்னலில்.
ஆ.
அதே ஃபேன் நோண்டின்னு இருக்கேன். ஓ, வாழைப்பழம் எடுத்தியா? நீ ஃபோனை தான் இந்த ஃபேனை தான் ஏதோ நோண்டின்னு நினச்சி பயந்துட்டேன் நான். ஏன்னா எனி டைம் கரண்ட்டில் தானே கை வச்சுட்டு இருப்பேன், அது வசம் தான். சரி, என்னால் பேச முடியல சூரி, தொண்டை வலிக்குது.
ஆ, குட்டி ஃபர்னிச்சர்.
இருக்கேன். நான் கடை நான் போய் டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அத்தகை. உண்டு ஃபன் அத்தகை.
இருக்கேன், நான் டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுறேன். அண்ணி உனக்கு 4 இட்லி இல்லை 4 தோசை கொடுத்துருவாங்க.
ஆ.
போட்டுன்ட்டேன். பேச முடியல, மூச்சு வாங்குறா சூரிய, தொண்டை வலிக்குது. தொண்டை போட அமுக்கு, தொண்டை போட அமுக்கு. தொண்டை அமுக்குனா என்ன ஆகும்? அமுக்கு என்ன ஆகும் சொல்லு. தொண்டை போட அமுங்க, அமுக்குனா என்ன ஆகும்?
<laughs> काय?
என்ன ஆகும் சொல்லு.
काय बाप?
என்ன ஆகும் அமுக்குனா? என்ன ஆகும் சொல்லு. பாபு என்ன ஆகும்? என்ன ஆகும் பாபு? ஆ, என்ன ஆகும் பாபு? ஐயோ, அப்புறம் அவனை குளிப்பாட்டுறது இல்லை. ஆ
लोटा उल्ला लोटा ओटा.
சரி சரி, முடியல, நான் போயிட்டு வந்துட்டேன் நான். பாய் சொல்லு.
பாய்.
அன்னி கொடுத்து தோசை கொடுத்துருவாங்க.
மல்லிகா மல்லிகா அக்கா குன் தேகு.
குருந்தாச்சலம் குரும் தாம் சலம்.
கோட்ரம் தம் ட்ரான் ஜன்னம்.
என்னென்ன கொடுத்துருக்காங்க காமி உனக்கு?
பெண் கண்.
ஆ காமி புடி, உயிர் பக்கில் இருக்கு. வணக்கம் வணக்கம் மல்லிகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேச முடியல, தொண்டை பயங்கர வலி எனக்கு. இந்த கொரியர் கொடுக்க போகிறேன் இப்போ நான்.
இந்த மாதிரி தான் சிஸ்டர் நம்மளை தொல்லை பண்ணணும். சரி, இந்தா thanks சொல்லு அக்காவுக்கு. பிஸ்கட்டு வேறு என்ன இருக்குது சொல்லு. இது பிஸ்கட்டு. இது என்னது? இது என்னது? இது என்னது?
பெப்பி.
சொல்லு.
தேகு பெப்பி.
பர்பி. இது என்னது?
வெள்ளை சேட்டாச்சு.
இது என்னது?
கப்ரப்ப சேட்டை.
இது என்னது?
காய கட்ட கட்ட செல்லு.
சரி சரி, இந்தா, இது என்னது?
கடப்பு சேட்டை சேட்டாச்சு.
ஆ, இது என்னது?
படப்பு.
முந்திரி பாதாம். இது என்னது?
முறுக்கு.
இதெல்லாம் உனக்கு குத்தம் எனக்கு கொரியரில். ம், thank you சொன்னியா?
தெகு வாங்க வாங்க வீடு ஐயோ.
Thank you, thank you sister. நான் டெலிவரி கொடுக்க போகிறேன். என் ஒய்ஃப் அதில் இட்லி முடிச்சு வச்சுட்டாங்க. பாய். நைட்டு முடிஞ்சால் பேசுகிற தொண்டை பயங்கர வலிக்குது சிஸ்டர். Thank you. Helmet இங்கே வச்சுருக்கேன், யாரும் எடுக்க மாட்டாங்க. நான் இப்போ இங்கே தான் இருப்பேன். இன்னைக்கு கொரியர் கொடுக்க போனேன், சில்லுன்னு காற்று. ஏற்கனவே தொண்டை வலி, காற்றெல்லாம் கால் ஜிவ்வுன்னு அடைச்சிக்கிச்சு. கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கு நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை. வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, உந்தன் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை. நீ வந்ததால் வண்ணப்பூ வந்ததே, நீ வாடினால் வண்ணப்பூ வாடுமே என்றா சாத்தி கண்ணே கலங்கா. நான் ஆசையாக கை வச்சா முத்தம் கொடுக்கணும், கடிக்கூடாது. இப்போ எப்படி கடிக்கிறான் பாருங்க. ஆஹா, பள்ளமாயிடுச்சு. ஆ, உதறது பாரு கை. பாபுக்கு வயசாயிடுச்சு, எனக்கு வயசாயிடுச்சு. நான் உன்னை எப்படி குளிப்பாட்டுறது?
பாப்பாம்பு செல்லு, பம்பாம்பு செல்லு.
இது அடிக்க சொல்கிறியா? சரி, என்னால் பேச முடியல. சூரிய, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்?
தொண்டை கொட்டு நொக்க பம்பாம்பு செல்லு.
சரி, என்ன சாப்பிட்ட சூரி?
நாளை செஞ்சாம்பா.
யார் கொடுத்தது?
பவானி.
அண்ணி.
நூத்தான்.
அண்ணி.
நூத்தான்.
அண்ணி.
நூத்தான்.
சரி, அண்ணின்னு கூட விட்டுறேன்.
நூத்தான்.
அண்ணான்னு கூட.
நூத்தான்.
பாபண்ணா.
பவானி.
சரி, எனக்கு வயசாகுதே, எனக்கு வயசாகி நடக்க முடியல, உன்னை எப்படி குளிப்பாட்டுறது?
பாம்பா நமக்குவியா?
கொன்னுக்கு அவை.
இவனுக்கு எந்த கவலையும் கிடையாது. நீ ராஜா விட்டு கண்ணு குட்டி. இங்கே பாருங்க, என்ன வாழ்க்கை?
பம் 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 சொல்லு. கொன்னுக்கு அவை.
சரி, நீ என்ன வாழ்க்கை வாழ்கிற?
ராஜா வாழ்க்கை.
யார் வாழ்கிறது? கொடுத்து வச்சோண்டா சாமி. அதான் சொல்லிட்டேன், அடுத்த ஜென்மத்தில் நான் சூர்யா பிறக்கணும், நீ பாபுவா பிறக்கணும்.
பாபா சொல்லு.
என்ன சொல்லு?
காட்ட பம் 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 பம்.
வந்து ஓ, இது அமுக்குன்னா நான் வருவேனா?
கொன்னுக்கு அவை. கொன்னுக்கு அவை.
சரி சரி, ஓகே ஓகே. குட் நைட் சொல்லு. பேச முடியல என்னால். Good night.
ஒன்னு
ராஜா விட்டு கண்ணு குட்டி. எப்பா வாய்க்கிட்ட கை வந்தாலும் பயமாக இருக்கு எனக்கு. நாளைக்கு பார்க்கலாமா? முடியல நானே. நாளைக்கு காலைல நான் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரேன். போயிட்டு வந்து குளிப்பாட்டுறேன். அதுவும் நான் டிஃபன் தந்துடும். Okay, bye bye.